இயற்கை விவசாயி என் லோகநாதன் அவர்களுக்கு அடுத்து இயற்கை வேளாண் விவசாயி நம்மாழ்வார் விருது.
பையன் கிருஷ்ணானந்த பையன்.
தங்கச்சி பையன்.
அண்ணா, அப்படியே கொஞ்சம் பின்னாடி நின்னுக்குங்க. கொஞ்சம் பின்னாடி எனக்கு போட்டோ எடுக்கும்போது தெரிஞ்சு.
இங்கே இருக்கு.
திரும்பி, திரும்பி. என்ன அப்படி?
எப்படி?
அடுத்ததாக நம்முடைய அன்பு அழைப்பினை ஏற்று இங்கு வந்து சிறப்புரையாற்றி சிறப்பு செய்த சிறப்பு விருந்தினர்களுக்கு பாராட்டும் சான்றிதழ் வழங்கும்.
விவசாயிகளே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயிக்கான விருது, அதாவது நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்மாழ்வார் ஐயா விருது தான் இயற்கை விவசாய விருது. இப்போ அந்த விருது வந்து நமக்கு நேற்று வந்து நாமக்கல் கவிஞர் நினைவு இல்ல நூலகத்தன்னைக்கு தேசிய விவசாயிகள் தினத்தன்று நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுடைய 8-9 வருஷ உழைப்புக்கு கிடைத்த பலன். அதாவது இயற்கை விவசாயம் செஞ்சோம் அப்படின்னம்னா நமக்கு எந்த சூழ்நிலையிலையும் நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நமக்கு இந்த விருது வந்து இயற்கை வேளாண் விவசாயி நம்மால் விருது நேற்று கொடுத்துருக்காங்க. நாமக்கல் கவிஞர் நினைவு இல்ல நூலகம், தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை, மாவட்ட நூலக ஆணைக்குழு, நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் கவிஞர் நினைவு இல்ல நூலக வாசகர் வட்டம், நாமக்கல் கவிஞர் சிந்தனை பேரவை இணைந்து நடத்தும் சுதந்திர போராட்ட வீரர் முன்னாள் பாரத பிரதமர் சரண் சிங் பிறந்த நாள், விவசாயிகளை போற்றும் நாள், சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் விழா, இயற்கை வேளாண் விவசாய விருது பாராட்டுச் சான்றிதழ். நாமக்கல் கவிஞர் நினைவு இல்ல நூலகத்தில் நாமக்கல் கவிஞர் நினைவு இல்ல நூலகம் நூலக வாசகர் வட்டம் நாமக்கல் கவிஞர் சிந்தனை பேரவை சார்பில் 23/12/2024 அன்று நடைபெற்ற சுதந்திர போராட்ட வீரர் முன்னாள் பாரத பிரதமர் சரண் சிங் பிறந்த நாள் தேசிய விவசாயிகள் தின விழாவில் விவசாயத்தில் புதுமையை புகுத்தி அனைவரிடமிருந்து விவசாயத்தில் மாறுபட்டு வெற்றிகரமாக இயற்கை விவசாயம் செய்து யூடியூப் சேனல் துவங்கி தமிழ்நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு ஆலோசனைகளும் பயிற்சிகளும் வழங்கி முன்னோடி விவசாயியாக திகழும் சிறுகிணத்துப்பாளையத்தைச் சேர்ந்த இயற்கை விவசாயி என் லோகநாதன் அவர்களின் சேவையை பாராட்டி இயற்கை வேளாண் விவசாயி நம்மாழ்வார் ஐயா விருது பாராட்டுச் சான்றிதழும் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
நீ அப்படியே இது படுறா, இது படி.
விவசாயத்தில் புதுமையை புகுத்தி அனைவரிடமிருந்தும் விவசாயத்தில் மாறுபட்டு வெற்றிகரமாக இயற்கை விவசாயம் செய்து யூடியூப் சேனல் துவங்கி தமிழகம் முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கி முன்னோடி விவசாயியாக திகழும் சிறுகணத்துப்பாளையத்தை சார்ந்த இயற்கை விவசாயி என். லோகநாதன் அவர்களின் சேவையை பாராட்டி இயற்கை வேளாண் விவசாயி நம்மாழ்வார் விருதும் இப்பாராட்டு சான்றிதழும் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
பாராட்டு சொல்லு.
மாமா, உங்களுக்கு நான் பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன் மாமா. இவ்வளோ 8 வருஷமாக நீங்கள் இயற்கை விவசாயம் செஞ்சு இவ்வளோ இதில் இவ்வளோ டெவலப் ஆகி இந்த பரிசு கிடச்சிருக்குன்னா அது ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் மேலும் இன்னும் செஞ்சு இன்னும் நிறையா பரிசு விருது பெற்று இது மாதிரி நம்ம மாவட்டத்தில் ஒரு சிறந்த இயற்கை விவசாயியாக வரணும்னு, தமிழ்நாட்டிலே சிறந்த இயற்கை விவசாயியாக வரணும்னு வாழ்த்துக்கிறேன் மாமா.
தமிழ்நாட்டிலேயே வாழ்த்துக்கள். நன்றி.
இயற்கை விவசாயத்துக்கு பாராட்டு கொடுத்ததுக்காக லோகுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள்.
விவசாயிகளை இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய 8 வருஷத்த உழைப்புக்கான பலன் கிடைச்சிருக்கு. அதாவது இயற்கை விவசாயம் என்ன அப்படின்னா, அதை புரிதல் இருந்தால் ஈஸியாக எல்லோரும் ஜெயிக்கலாம். அது இயற்கை விவசாயத்தில் நம்ம ஜெயிக்கிறதுக்கான ஒரே வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேடுதல். இயற்கை விவசாயம் நம்ம செய்யணும் அப்படின்னா ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா அதையே தான் நம்ம கேட்டு கேட்டு செய்கிறோம். அது சரியா தவறா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதில்ல. அது நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா ஃபஸ்ட்டு நம்ம செய்யலாம். செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேடுதலும் இருக்கணும். நம்ம தேடுதல் இருந்தால் மட்டுமே தான் நம்மளால் வெற்றி அடைய முடியும். நான்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக இயற்கை விவசாயம்னா என்னன்னு தெரியாது. யூடியூப் பார்த்து இந்த நாட்டு மாட்டு சாணம் யூரின் அதையே தான் நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் ஒன்று ஒன்றா தேடுதலில் ஒவ்வொரு பக்கம் வெளியில் போக ஆரம்பித்தா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம செய்யறதை விட கம்மியாக தான் செய்கிறாங்க அப்படின்னு தான் தெரிய ஆரம்பிச்சது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம். வேலைகள் அதிகமாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா சாணத்தை எடுத்துகிட்டு போய் மடையிலேயே வச்சு கரைச்சி விடுவேன். யூரியனை பிடிச்சி அதே மாதிரி தான் பண்ணுவேன். புண்ணாக்கு அதிலேயே ஊற வச்சு கொடுத்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெயை வச்சு கரைச்சி அது கொடுத்தேன். அப்புறம் வேஸ்ட்டு டீகம்போசரை வச்சு பண்ணினேன். அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டு வரும்போது தான் கடைசியாக சாணப்பாசி கரைசல். அதாவது இயற்கை விவசாயத்தில் வந்து நான் என்ன பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை விவசாயத்தில் இடுபொருள்களை போய் நம்ம வெளியில் வாங்கக்கூடாது. ஒன்று ஒன்று வாங்குறதுல தான் நமக்கு செலவு அதிகமாகுது. கணக்கு போட்டு போட்டு பார்த்தோம்னா கடைசியாக நம்ம வாங்குகிற பொருளில் தான் நமக்கு அதிகமாக செலவு ஆகுது. அந்த செலவை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரிச்செடுத்து அதை வச்சு இயற்கை விவசாயம் ஈஸியாக பண்ண முடியும். இடுபொருள் நம்மளே அதை வச்சு மீனமிலம் 10 நாளையிலேயே மீனமிலம் தயாரிக்க முடியும், NPK தயாரிக்க முடியும், பொட்டாஸ் தயாரிக்க முடியும், பூச்சி விரட்டி தயாரிக்க முடியும், நுண்ணூட்டம் தயாரிக்க முடியும். இது அனைத்துமே நம்ம தயாரிக்க முடியும். அப்போ நாட்டு மாடு இருந்தால் தான் இயற்கை விவசாயம் பண்ண முடியும். நான் நாட்டு மாட்டு இருக்கும்போது தான் இயற்கை விவசாயம் செஞ்சேன். அந்த நாட்டு மாட்டை சாணத்தை வச்சு அதில் உள்ள பாக்டீரியாவை பிரிச்செடுத்து அப்படி கிட்ட ஜூம் பண்ணி காட்டுறேன். நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கிற பாக்டீரியாவை பிரிச்செடுக்கிறது எப்படி அப்படிங்கிறது லோகு இயற்கை விவசாயிங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருப்போம். அந்த பாக்டீரியாவை வச்சு மீண்டும் மீண்டும் பெருக்கிக்கலாம். நாட்டு மாடு இருக்கிறவங்க ஈஸியாக பண்ணிடுவாங்க, இல்லாதவங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம அந்த பாசி நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து அந்த பாக்டீரியாவை பிரிச்செடுத்து இருக்கிறவங்க ஈஸியாக நாட்டு மாட்டை வச்சு பண்ணிக்கலாம். இல்லாதவங்களுக்கு நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாவை பிரித்து எடுத்ததை நம்ம கொடுக்குறோம். அதை வாங்கிட்டு போய் நீங்கள் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். சாணத்துக்கு பதிலாக அதில் சர்க்கரையை போட்டு போட்டு ஒவ்வொரு தடவை நம்ம சாணத்தை தேடி போக தேவையில்லை, யூரினை தேடி போக தேவையில்லை. அதுக்கு பதிலாக இந்த சாணத்துக்கு பதிலாக இந்த 1 லிட்டர் சாணப்பாசி கரைசலை உள்ளே ஊற்றி 2 கிலோ சர்க்கரையை போட்டு மல்டிப்ளை பண்ணால் 200 லிட்டர் தயாராகிடும். 200 லிட்டர் தயார் பண்ணால் 2 கிலோ நாட்டு சர்க்கரை மட்டும்தான் தேவை. அதை வந்து 1 ஏக்கருக்கு கொடுக்கலாம். 1 ஏக்கருக்கு கொடுக்கும்போது நமக்கு 190 லிட்டர் கொடுத்துட்டு ஒரு 10 லிட்டர் மீதி வச்சு அதில் மறுபடியும் சர்க்கரையை போட்டோம்னா மறுபடியும் தண்ணி ஊற்றினோம்னா தயாராகிடும். அப்படிங்கும்போது நம்ம மீண்டும் மீண்டும் இடுபொருள் வாங்க தேவையில்லை. நம்ம வாங்க வேண்டியது சர்க்கரை, புண்ணாக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் கழிவு ஈஸியாக கிடச்சிக்கு. இந்த வாழைப்பழம் வந்து பொட்டாஸ் தயாரிக்கிறதுக்காக நம்ம கடைகளில் வேஸ்ட்டான பழம், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பழம், நம்ம காட்டை சுற்றி வாழை மரம் வச்சு விட்டோம்னாவே அந்த பழத்தாறு வெட்டியை நம்ம தயாரித்து கொடுத்துக்கலாம். இப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இடுபொருள் செலவு ரொம்ப குறையும். ரெண்டாவது மண்ணிலேயே வந்து இயற்கையான இடுபொருளை கொடுக்கும்போது இயற்கை பாக்டீரியாவே உற்பத்தி ஆயிரும். தலைச்சத்துக்கு தலைச்சத்து பாக்டீரியா, மணிச்சத்துக்கு மணிச்சத்து பாக்டீரியா, நுண்ணூட்டத்துக்கு நுண்ணூட்ட பாக்டீரியா, இந்த மாதிரி அனைத்து விதமான பாக்டீரியாவும் நம்ம மண்ணிலேயே உற்பத்தி ஆயிரும். ஏன்னா நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிருவோம். மண் வளமாக மாறணும் அப்படின்னாவே கண்டிப்பாக பலதானிய விதைப்பு முக்கியம். பலதானிய விதைப்பு விதைச்சிட்டோம் அப்படின்னாவே இப்போ நம்ம போன வீடியோவில் நம்ம லோக இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருப்போம் பாருங்க. பலதானிய விதைப்பு விதைச்சி ஒரு மாதம் போட்டிருந்து மீண்டும் அதில் பலதானிய விதைப்பு விதைச்சேன். ஏன்னா நான் டைம் இருக்க அடுத்த வெள்ளாமையோடனே இதையும் சேர்த்து பயிர் பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது அதில் ஏகப்பட்ட காளான் முளைச்சது. காரணம் அந்த இலைமக்கு. அந்த இலைமக்கு இருந்ததுன்னா மட்டும்தான் மண்ணில் நம்ம மண்ணை வந்து சமநிலைக்கு வரும். அதாவது கார அமிலத்தன்மைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, எவ்வளோ உப்பு மண்ணாக இருந்தாலும் சரி பலதானிய விதைப்பு விதைச்சிட்டோம் அப்படின்னம்னா மண் சமநிலைக்கு வந்துடும். அப்போ நம்ம பயிர் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக பயிர் வரும். நம்ம அதுக்கப்புறம் இந்த சாணப்பாசி கரைசல், புண்ணாக்கு கரைசல், மீனமிலம் இதெல்லாம் கொடுக்கும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். என்னுடைய அனுபவத்தினால தான் நம்ம வெற்றி அடைஞ்சோம். ஏன்னா ஒவ்வொன்றும் நமக்கு அனுபவம், ஒவ்வொன்றும் கற்றுக்கும் போது சரியாக தவறு அதை நம்ம செஞ்சு பார்த்துருந்தோம்னா, ஒரு பக்கம் போய் ஒரு தேடுதலுக்காக ஒரு பக்கம் போகிறோம் அப்படின்னம்னா அதை போயிட்டு வந்து நான் கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பேன், அதை மாற்றி செஞ்சு பார்ப்பேன். அந்த மாற்றி மாற்றி செய்யறதுனால தான் நம்மளால் வெற்றி அடைய முடிஞ்சது. அந்த வெற்றியினுடைய பலன் தான் இன்னைக்கு இந்த நம்ம இயற்கை நம்மாழ்வார் ஐயா விருது. பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான பேப்பர்லேயும் நம்மளை போட்டிருக்காங்க.
பொதிகை டிவியில் எடுத்து போட்டிருக்காங்க. பொதிகை டிவியில் எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை. நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே பொதிகை டிவியில் எடுத்து போட்டாங்க. ஏன்னா விவசாயிகளுக்கு புரியிற மாதிரியும் செலவை குறைக்கிறது. இப்போ மீன் அமிலமெல்லாம் 40 நாள் ஆகும், சரிக்கு சரி நாட்டு சர்க்கரை போடணும். இப்போ மீன் அமிலமெல்லாம் 10 நாளையில் தயாரிச்சிடலாம். போடக்கூடிய மீன் கழிவெல்லாம் ஒரு 2 to 3 நாளையிலே எல்லாம் நறுசாக கரைஞ்சிடும். அது பார்த்தீங்கன்னா சர்க்கரை 4ல் ஒரு பங்கு இருந்தாவே போதும். என்ன நம்ம வெயிலில் வைக்கணும், அது நிழலில் வச்சா அதுக்கு நம்ம கூடாரம் போடணும் அல்லது கொட்டாய் போடணும், அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்மளுடைய விவசாயம் அட்வான்ஸாக இயற்கை விவசாயம் ஈஸியாக செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு வந்து நம்ம விவசாயிகளுக்கு நிறைய பயிற்சி கொடுத்துருக்கோம். அது புரிதல் ப்ளஸ் செலவில்லாமல் இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால தான் ஒவ்வொரு விவசாயியும் நம்ம விருது வாங்குறதுக்கான காரணம். நீங்கள் போய் அதை செஞ்சு பார்த்தா நல்லா இருக்குதுன்னு சொல்கிறதுனால தான் ஒவ்வொரு பக்கமும் நமக்கு கூப்பிடுறாங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ராசிபுரம், இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளை கூப்பிட்டு அது பயிற்சி கொடுக்க சொல்கிறாங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள் அப்படின்னு. நேற்று பயிற்சிக்கு போன பக்கம் சொன்னாங்க, ஏட்டுச்சொற்காய் கறிக்கு உதவாது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய.